அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய மெய்யன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது அந்த தொடர்ந்து சுத்த சன்மார்க்கத்தினுடைய சில நிலைப்பாடுகளை பற்றி தான் பேசிட்டு வரோம். ஏன் உண்மை விளங்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் இதன் நோக்கம். இப்போ வள்ளலார் காட்டிய அந்த மெய் நெறி தெரியணும். அவர் காட்டிய கடவுளை பற்றி நமக்கு ஒரு ஐயம் தெரிவர தெரிந்து கொள்ளணும். அப்போ தான் இந்த சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடிக்க முடியும். சுத்த சன்மார்க்கத்தை கடைபிடிப்பதென்றால் அதான் சமரச சுத்த சன்மார்க்கம் மெய்நெறியை கடைபிடித்துன்னு ஐயா சொல்லுவார். அந்த மெய்நெறி அது எது மெய், அது மெய்நெறி தானான்னு முதல்ல உணரணும். அப்புறம் தான் அதை கடைபிடிக்கிறது. அதை தான் அப்புறம் மெய்ப்பொருள் நன்கு உணர முடியும். அதனால் இப்போ அந்த வகையில் பார்த்துட்டு வரோம். அதனால் இப்போ சிவத்தை பற்றி சொன்னோம். அடுத்து இப்போ காரண உருவம் காரிய உருவம் என்பதுனா, இப்போ காரண உருவம் என்பது அது வெளியில் தெரிகிறதில்லை. எல்லாவற்றுக்குள்ளேயும் இரு காரணமாக இருந்து செயல்படுவது அந்த இருப்பு, அந்த கனல். காரிய உருவம் என்பது அது ஒவ்வொரு உடம்புலையும் மூலமாக காரியப்படும். இப்போ என்னாலெல்லாம் காரியப்படுறதுக்கு ஒரு காரியப்பட வேண்டியிருக்கு. அதனால் என் உள்ளே இருக்கிறது அந்த கனல், நானாக காய செயல்படுகிறேன். ஒரு பூச்சி இருக்குன்னு வச்சுங்க, அந்த பூச்சிக்குள்ளேயும் அந்த கனல் இருக்கிறது. அந்த பூச்சியினால் ஆக வேண்டிய வேலையை அந்த கனல் அது உள்ளே இருந்து செய்யும். அதனால் ஒவ்வொன்றும் இயங்குவதற்கு, வாழ்வதற்கு, நிலைப்பதற்கு, வெளிப்படுவதற்கு உள்ளே காரணமாக இருப்பது காரண உருவம்னு பேர். அது அருவம்தான், அது உருவமெல்லாம், ஆனால் அது காரண உருவம்னு சொல்கிறோம். இந்த காரிய உருவம் என்பது ஒவ்வொன்றும் காரியப்படுவதற்காக ஒரு உருவம் தேவைப்படுகிறது. உருவம் இல்லைன்னா காரியப்பட முடியாது. அதனால் அது காரிய உருவம். இந்த கண்ணுக்கு தோன்றுவது எல்லாம் காரிய உருவம். இந்த கன்று கண்ணுக்கு தோன்றாம அதன் உள்ளே இருந்து அந்த செயலுக்கு காரணமாக இருப்பது காரண உருவம் என்பது. அதனால் இந்த எல்லையற்ற பெருங்கணல் ஆங்காங்கே சிறு ஒளி துகளாக இருந்து எல்லா காரியத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது.
அப்போ நாம் கடவுளை வழிபடுறதுக்கு, சமய மதத்தில் கடவுளை வழிபடுறதுக்கு சம்பிரதாய வழிபாடு, இப்படி வழிபடணும் அப்படி வழிபடணும்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த சம்பிரதாயப்படியே பா பாலை ஊற்றுவோம், தேனை ஊற்றுவோம், எதை எதையாவது செய்வோம், மாலையை கட்டி போடுவோம். இது சம்பிரதாய முறை. ஆனால் சன்மார்க்க முறையில் நாம் உயிருக்கு இன்பம் செய்ய வேண்டும். எல்லா உயிருக்கும், நம்ம உயிருக்கும் நம்ம இன்பம் செஞ்சுக்கணும், நம்ம உயிரையும் நம்ம வதச்சிக்கப்படாது. அதனால் உயிர்களுக்கு இன்பம் செய்ய வேண்டும், அதுதான் சன்மார்க்க வழிபாடு. அதனால் அந்த உயிருக்குள்ளே இருந்து இருக்கின்ற அந்த உடம்புக்குள்ளே இருக்கின்ற காரண உருவத்திற்கு துன்பம் விளைவிக்கக்கூடாது. அது செயல்படுறதுக்கு தானே இந்த உடம்பு இருக்குது. அதனால் இந்த உடம்பை சிதைச்சிடக்கூடாது. இந்த உடம்பு நிலைத்து இருப்பதற்கு நம்மால் இயன்ற வகையில் எல்லாம் உதவணும், நமக்கும் மற்ற உயிர்களுக்கும். அதனால தான் அதில் என்ன ஒரே வார்த்தையை போட்டுட்டாங்க, உயிர் நலம் பரவுதல் அப்படின்னு போட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் செஞ்ச தவத்தில் வந்து தான் உயிரை தான் உடம்பை வருத்திக்கிட்டாங்க, அதுவும் தவறு தான். அதனால தான் அவங்களுக்கு முழுமை கிடைக்கல, பெறலை. எவ்வளவு வருத்திக்கிட்டாலும் ஒன்றும் தெரியலை. அது உயிர் வதை செய்கிறார்கள், மற்ற உயிரை செஞ்சாலும் அந்த உயிரை வதை செய்கிறார். அதனால தான் ஐயா செஞ்ச தவம் வந்து வருத்தி கொள்ளாமல் தயவோடு மற்ற உயிர்கள் வால் இரக்கம் காட்டுதல். உருகி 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 அந்த உயிர்கள் மேலே இரக்கம் காட்டுகின்றார், கருணை காட்டுகின்றார், அன்பை பொழிகின்றார். அதுதான் அந்த உண்மையான வழிபாடு. அதுதான் மென்தவம், நோவாத நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால சன்மார்க்க வழிபாடும் சன்மார்க்க நடைமுறையும் நோவாத நோன்பு தவம் என்பதை உணர்வோம். மேற்கொண்டு மேல் அடுத்தடுத்த நிலைகளுக்கு படித்து நிலைகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.